எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj seven three five எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே டீல்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven three five F E இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்குமே நார்மல் ஸ்டேரிங் வருதுங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேனட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. மெர்க்காடு கலாய் ஷீட் போட்டிருக்காங்க, செஞ்சு போட்டிருக்காங்க. அதேமாரி உங்களுக்கு பேட்டரி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு செஞ்சு போட்டிருக்காங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் விவசாய உபகரணங்களையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Swaraj seven three five F E ரெண்டாயிரத்தி ஒம்பது இருக்கின்ற லொக்கேஷன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உங்கள்கிட்ட இருக்குங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த Swaraj seven three five F E Kirloskar engine ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ஓனர் கேட்கின்ற விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரங்க. இருக்கின்ற லொக்கேஷன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.